கடல் பயண பிரியர்களை கவர்ந்திழுக்கும் வகையிலும் அனைத்து ஆடம்பர வசதிகளையும் கடலுக்குள்ளேயே அனுபவிக்கும் வகையிலும் சொகுசு கப்பல்கள் தயாரிக்கப்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய சொகுசு பயண கப்பல் என்ற பிரம்மாண்ட அடைமொழியுடன் அமெரிக்காவின் மியாமியில் இருந்து தனது முதல் பயணத்தை தொடங்கி இருக்கிறது ஐகான் ஆஃப் the cheese. இந்த சொகுசு கப்பல் 365 மீட்டர், அதாவது 1197 அடி நீளம் கொண்டது. இது ஈஃபில் டவரை விட நீளமானதாகும். 250.800 டன் எடையும் கொண்டிருக்கிறது. டைட்டானிக்கை விட 5 மடங்கு பெரியதாகவும் இருக்கிறது. அடுக்கடுக்காக 20 தளங்களை கொண்டிருப்பது இந்த கப்பலின் சிறப்பம்சம். ஒவ்வொரு தளமும் சொகுசு ஹோட்டலை விடவும் பிரம்மாண்டமான கட்டட அமைப்புகளுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற சொகுசு கப்பலில் இதுவரை இல்லாத அம்சங்களையும் கொண்டிருக்கிறது. 40க்கும் மேற்பட்ட உணவு விடுதிகள், பார்கள், 6 நீர் சறுக்கு விளையாட்டு கலை கொண்ட கட்டட அமைப்புகள், 7 நீச்சல் குளங்கள், பனிசறுக்கு விளையாட்டு, தியேட்டர், இசைக்குழுக்கள் உள்பட ஏராளமான அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் பிரம்மாண்டமான நீர் பூங்காவும் அமைக்கப்பட்டுள்ளது. இது கப்பலில் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பூங்காவாக பார்க்கப்படுகிறது. இந்த கப்பலில் மாலுமிகள் உள்பட 2350 பணியாளர்களுடன் ஒரே சமயத்தில் 7600 பயணிகள் தங்கலாம். உள்கட்டமைப்பும் அலங்கார வேலைப்பாடுகளும் இந்த சொகுசு கப்பலுக்கு கூடுதல் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராயல் கரீபியன் குழுமம் இந்த கப்பலை தயாரித்துள்ளது. கடல் பயணத்தை மறக்க முடியாத அனுபவமாக மாற்றும் அத்தனை விஷயங்களும் இந்த கப்பலில் அமைந்துள்ளதாக கப்பல் நிர்வாகத்தினர் கூறுகிறார்கள். வியக்க வைக்கும் அம்சங்களை கொண்டிருந்தாலும் இந்த கப்பல் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற கவலை கடல் ஆர்வலர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த கப்பலுக்கு வழக்கமாக பயன்படுத்தும் கடல் எரிபொருட்களுக்கு பதிலாக திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு பயன்படுத்தப்படுகிறது. அதிலிருந்து தீங்கு விளைவிக்கும் மீத்தேன் கடல் காற்றில் கசியும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கிறார்கள். அதனால் இந்த கப்பலின் பயணத்துக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.